கிறிஸ்துக்குள் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் திரியேக கடவுளின் திருப்பெயரினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் தூய யோவான் ஆலயம் பழவந்தாங்கலிலே இந்த ஆலயம் இப்பொழுது 50வது ஆண்டு விழாவை கொண்டாடி வருகிறது. இந்த 50வது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்ற இந்த திருநாளிலே எங்களுடைய பாடல் குழுவினர் சிறப்பாக பாடல் ஏற்றி இசையமைத்து அருமையாக பாடலை பாடியிருக்கிறார்கள். அவர்களை திருச்சபையின் சார்பாக வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தூய யோவான் ஆலயம் மெத்தடிஸ்ட் மிஷனரியின் மூலமாக 100 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதியிலே துவங்கப்பட்டு அதன் வளர்ச்சியின்படி இந்த இடத்துல ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் அனைவரும் இணைந்து கொண்டாடி பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக பாடல் குழுவினராக பாடுகின்ற இந்த பாடல் அநேக வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியை, ஆண்டவருக்கு துதியை ஏற்படுத்தும்படியாய் காணப்பட நாங்கள் இந்த நேரத்தில் வாழ்த்துகிறோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் மீண்டுமாக வாழ்த்துதலை சொல்லி முடிக்கின்றேன். நாம் இந்த பாடலை ஆண்டவருக்கு மகிமையாக இறைப்படைப்பு செய்து நாம் கடவுளை நோக்கி ஜெபம் செய்வோம். திரியேக கடவுளை, இந்த நாளில் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த சிறப்பான நாளிலே என்னுடைய திருச்சபையின் 50வது ஆண்டு விழாவிலே நாங்கள் இணைந்து கொண்டாடுகிற இந்த திருவேளையிலே சிறப்பாக எங்களுடைய பாடல் குழுவின் மூலமாய் பாடலை ஏற்றி பாடி இசையமைத்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அதை பாடின ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இசைக்கருவிகளை வாசித்த பிள்ளைகளோடும் உங்களுடைய கிருபை தொடர்ந்து எடுத்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையிலே அது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தவும் உங்களுடைய நாமம் மகிமைப்படவும் உங்களுடைய கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இந்த திருச்சபை மென்மேலும் வளர்ந்து அநேகருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க உதவி ஜெபிக்கிறோம். தேவைகள் அனைத்தையும் சந்தியும் இயேசு கிறிஸ்து மூலம் மன்றாடுகிறோம் எங்கள் பரிசுத்த நல்ல கடவுளே, ஆமென். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக கடவுள் நாம மகிமைக்காக நாம் இந்த பாடலை இறைவப்படைப்பு செய்கிறோம். திரியேக கடவுள் தாம் இதை இந்த பாடலை பாடின பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.
என் ஆத்துமாவே தேவனை துதித்து மகிழ்ந்திடு. முழு இதயத்தோடு கர்த்தரை புகழ்ந்து பாடிடு. என் ஆத்துமாவே தேவனை துதித்து மகிழ்ந்திடு. முழு இதயத்தோடு கர்த்தரை புகழ்ந்து பாடிடு. என் ஆத்துமாவே. அடைக்கலமே, தஞ்சம் நீரே, நெருக்கத்தின் காலங்களில் நம்பிக்கையே ஆண்டவரே, கைவிடா என் மீட்பரே. அடைக்கலமே, தஞ்சம் நீரே, நெருக்கத்தின் காலங்களில் நம்பிக்கையே ஆண்டவரே, கைவிடா என் மீட்பரே.
எளியவனை நீர் மறப்பதில்லை, சிறியவர் நம்பிக்கை வீண் போகாது.
ஆராதித்து துதிப்பேன், என் இயேசுவை போற்றி புகழ்ந்திடுவேன். ஆராதித்து துதிப்பேன், என் இயேசுவை போற்றி புகழ்ந்திடுவேன். என் ஆத்துமாவே தேவனை துதித்து மகிழ்ந்திடு. முழு இதயத்தோடு கர்த்தரை புகழ்ந்து பாடிடு. என் ஆத்துமாவே.
திருச்சபையே விசுவாசியே, அறுவடை செய்திட ஆயத்தமா? இயேசுவையே பின்பற்றியே அயலாரை நேசித்திடு. திருச்சபையே விசுவாசியே, அறுவடை செய்திட ஆயத்தமா? இயேசுவையே பின்பற்றியே அயலாரை நேசித்தீடு. பகிர்ந்தளித்து வாழ்ந்து சாட்சி கொடு. திருச்சபை வளர நாம் செயல்படுவோம். ஆராதித்து துதிப்பேன், என் இயேசுவை போற்றி புகழ்ந்திடுவேன். ஆராதித்து துதிப்பேன், என் இயேசுவை போற்றி புகழ்ந்திடுவேன்.
என் ஆத்துமாவே தேவனை துதித்து மகிழ்ந்திடு. முழு இதயத்தோடு கர்த்தரை புகழ்ந்து பாடிடு. என் ஆத்துமாவே.
பரிசுத்தரே, துணையாளரே, எங்களில் வாசமாயிருப்பவரே, அபிஷேகத்தின் ஆவியே, விடுதலை தருபவரே. பரிசுத்தரே, துணையாளரே, எங்களில் வாசமாயிருப்பவரே, அபிஷேகத்தின் ஆவியே, விடுதலை தருபவரே.
தேவனின் ஆலயமாய் நிலைக்க சத்தியத்தில் எம்மை வழி நடத்தும். ஆராதித்து துதிப்பேன், என் இயேசுவை போற்றி புகழ்ந்திடுவேன். ஆராதித்து துதிப்பேன், என் இயேசுவை போற்றி புகழ்ந்திடுவேன். என் ஆத்துமாவே, தேவனை துதித்து மகிழ்ந்திடு. முழு இதயத்தோடு கர்த்தரை புகழ்ந்து பாடிடு. என் ஆத்துமாவே, தேவனை துதித்து மகிழ்ந்திடு. முழு இதயத்தோடு கர்த்தரை புகழ்ந்து பாடிடு. என் ஆத்துமாவே.